வீரயுக நாயகன் velpari பாகம் 11. இப்போ நம்ம கபிலர் ஒரு இரவு நேரத்தில் தூங்கிக்கிட்டு இருக்காரு. அப்படி அவர் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மயிலை மலருடைய நறுமணம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வீச ஆரம்பிக்குது. ஆஹா, இந்த ராத்திரியிலையும் இவ்வளோ அழகான ஒரு மனம் வீசுதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் அவருடைய அறைக்குள்ள ஒரு பெண் பூவை கொண்டு வராங்க. பூவை கொண்டு வந்து அவர் பக்கத்தில் வச்சுட்டு போறாங்க. பின்னாடியே ஒரு நபர் வராரு. அவர் வந்து இந்த மாதிரி பாரி உங்களை வர சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு அவனுமே போயிடுறான். ஆஹா, ஒரு அழைப்புதல் கூட பூவை வச்சு அழகா அழைச்சிட்டு போறாங்களே, எவ்வளோ ஒரு நாகரிகமான ஒரு உலகம் இது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு நம்ம கபிலர். அப்பதான் நம்ம கபிலர் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்க்கறாரு. அப்ப அந்த இரவு வந்துட்டு கொஞ்சம் கலைஞ்சி பகல் வரக்கூடிய டைம் ஆயிருச்சு. அப்பதான் அந்த மாளிகையுடைய முகப்புலயே நம்ம பாரி நின்றுட்டு இருக்காரு. இப்ப நம்ம கபிலர் வெளியே வந்த உடனே வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு நம்ம பாரி வந்து போறாரு. அதுவும் அந்த எவ்வியூருடைய நடு வீதி இருக்கு இல்லையா, அது வழியா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போறாங்க, நம்ம பாரியும் கபிலரும். அப்படி போகும்போது நம்ம பாரி அணிஞ்சிருந்த அந்த உடைகள் இருக்கு இல்லையா, அவருடைய ட்ரெஸ், அதுல இருந்து நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நறுமணம் அடிச்சிருக்கு. அது அந்த ஊர் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுற மாதிரி அந்த நறுமணம் அப்படிங்கறத அடிச்சிருக்குங்க. அப்பதான் அங்க வந்து உச்சிப்பாறை அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருந்திருக்கு எவ்வியூர்ல. அந்த உச்சிப்பாறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போறாரு நம்ம பாரி கபிலரை. அப்படி அவங்க போகும்போது நிறைய இடத்துல நாய்களெல்லாம் குறைச்சிக்கிட்டு இருந்திருக்கு. ஏன்னா அதிகாலை நேரம் இல்லையா, அதனால அப்படிதான் அந்த ஊர்ல வந்து நாய்களெல்லாம் குறைச்சிக்கிட்டு இருக்கும் போல. அப்படி இருக்கும்போது இப்ப நம்ம கபிலர் கேட்கிறாரு, ஆமா எவ்வளவு நாட்டில இருந்து வணிகத்தின் மூலமா நிறைய நறுமண எண்ணெய்கள், அதாவது சென்ட்டை தான் சொல்றாரு போல, நறுமண எண்ணெய்களை வாங்கி பூசிட்டு நறுமணத்தோட இருப்பாங்க நம்ம ஊர் அரசர், அதாவது நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசர்கள் எல்லாம். அப்படிப்பட்ட அரசர்களை விட அவங்களுடைய நறுமணத்தை விட இந்த பாரி அணிஞ்சிருக்கக்கூடிய இந்த உடையுடைய நறுமணம் வந்து வேற லெவல்ல இருக்கு, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு நம்ம கபிலர். அதுக்கு நம்ம பாரி சொல்றாரு, ஏங்க அதிகாலை நேரம் ஆக போகுது, காற்றெல்லாம் அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு வீசுது, அதனால ஏதோ நறுமணம் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்ல நான் தூங்கி முழிச்ச உடனே அந்த ஜில்லுன்னு அடிக்கிற காற்றினுடைய அந்த ஒரு நறுமணம் தான் எனக்கு வீசுச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு பொண்ணு அந்த ரூம்குள்ள மயிலை மலரை வந்து பார்த்தோன்னா கொண்டு வந்தாங்க, அந்த பூவுடைய வாசனை அதுக்கு மேல அழகா இருந்துச்சு. இப்போ உங்களை பார்த்ததுக்கப்புறமா அதை விட ஒரு சூப்பரான ஒரு நறுமணம் வருது, இதுல இருந்து என்னோட மூக்கு கண்டுபிடிக்காதா உங்ககிட்ட இருந்துதான் அது வருதுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. அதுக்கு நம்ம பாரி சொல்றாரு, தாளை மலர் அப்படின்னு சொல்லி ஒரு மலர் இருக்கான். அந்த மலர் வந்து பாத்தீங்கன்னா அதோட இதழ்களை பிடுங்கி நம்மளுடைய ஆடைக்குள்ள போட்டுக்கிட்டோம்னா அந்த ஆடைக்குள்ள பூச்சிகள் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது போக அது நறுமணம் மூட்டக்கூடியதாகவும் இருக்கும் அந்த மலர் அப்படின்னுமே சொல்றாங்களா. அதனாலதான் நம்ம பாரி அந்த தாளை மலரை பிடுங்கி அந்த இதழ்களை பிடுங்கி தன்னுடைய ஆடையில போட்டுட்டு வந்திருக்காரு. ஆனா அது அவ்வளோ மனம் வீசக்கூடியது அப்படிங்கிறத கபிலர் சொல்லி தான் நம்ம பாரிக்கு தெரியுதான். ஏன்னா அவங்க இவ்வளோ நாள் அதை தானே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால அவங்களுக்கெல்லாம் பெருசாக நறுமணம் அடிக்கிற மாதிரி தெரியல. ஆனால் நம்ம கபிலர் புதுசாக வந்ததுனால அவருக்கு அது ரொம்ப ஸ்பெஷலாக தெரிஞ்சிருக்குங்க. இதெல்லாத்தையுமே சொல்லிட்டு நம்ம பாரி அந்த உச்சி பாறைக்கு மேலே கபிலரை கை கொடுத்து அப்படியே தூக்குறாரு. அதுக்கு நம்ம கபிலர் சொல்றாரு, என்னப்பா நீ வந்து அந்த ஆடைக்குள்ள அந்த பூவினுடைய இதழ்களை போட்டியா, இல்லை அந்த பூவே ஆடையா அணிஞ்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு நம்ம பாரி வந்துட்டு லைட்டா சிரிச்சுக்கிட்டு அந்த கேள்வியை கடந்து போயிடுறாரு. இப்போ அந்த உச்சிப்பாறை மேல நம்ம பாரி வந்து நம்ம கபிலரை ஏற்றி விட்டுறாரு. ரெண்டு பேரும் இப்போ அந்த உச்சிப்பாறை மேல தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே வந்துட்டு அந்த உச்சிப்பாறையில் நின்று சுத்தி முத்தியும் பார்க்குறாரு நம்ம கபிலர். அவ்வளோ அழகா அந்த எவ்வியூருடைய முழு உருவமும் தெரியுது. அதுவும் இல்லாமல் அந்த சூரியன் வரக்கூடிய அந்த ஒரு கன நேரத்தில் தான் வந்து பார்த்தோன்னா இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த அதிகாலை நேரத்தில் அழகான அந்த ஒரு காட்சியை பார்க்கறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி வர்ணிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம கபிலர். அப்படியே அங்கிருந்து நம்ம பாரி அவர்களுடைய அரண்மனை அதுவுமே ரொம்ப சூப்பராக ஜொலிச்சிருக்கு. அதையுமே பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த அரண்மனையிலிருந்து தென் திசையில ஒரு தேர் மட்டும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு. உடனே வந்துட்டு நம்ம கபிலர் கேட்குறாரு, அங்கே என்னப்பா தேர் போகுது அப்படிங்கிற மாதிரி பாரி கிட்ட கேட்க, அங்கதான் வந்துட்டு பாலி நகர் அப்படிங்கிற ஒரு நகர் இருக்கு. அங்கதான் வந்துட்டு இந்த பாணர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, நம்மளை பாடி பரிசில் பெற வருவாங்கல்ல, அவங்கெல்லாம் நம்ம ஊர்ல தங்க மாட்டாங்க, அந்த பாலி நகர்ல தான் போய் தங்குவாங்க. அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நகரமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது இந்த பரம்பு நாடு அந்த எவ்வியூரில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு இதுவும் இருக்காது. அங்கே அரண்மனை மட்டும்தான் சுற்றி மக்கள் வசிப்பாங்க. ஆனால் அந்த படிப்பு சொல்லி கொடுக்குற இடம், அப்புறம் வந்துட்டு மருத்துவமனை இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தான் இருந்திருக்கு. அதாவது பாலி நகரில் தான் இருந்திருக்கு. அதை அழகாக பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்காரு நம்ம கபிலர். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் சூரியன் வர்றக்கு ஆரம்பிச்சிருச்சு. அந்த சூரியனுடைய ஒளி அந்த பாலி நகர் மேலே பட பட அதனுடைய ஜொலிப்பு இன்னும் அதிகமாகிட்டே இருந்திருக்குங்க. ஆஹா, என்ன ஒரு அழகான காண கிடைக்காத காட்சி இது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே நிற்கும்போது இப்போ நம்ம பாரி சொல்றாரு, கொஞ்சம் இந்த கரும்பாறைகள் இருக்குல்ல இந்த பக்கம் பாருங்க, இதுல வந்துட்டு ஒரு காண கிடைக்காத காட்சி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே நம்ம கபிலர் திரும்பி அந்த கரும்பாறையை வந்து பார்த்தோன்னா பாக்குறாரு. பார்த்த உடனே பெருசா எதுவுமே தெரியல. அதாவது இவ்வளோ நேரம் அவர் சுத்தி முத்தி பார்த்தா அதே அழகு தான் அந்த பக்கமும் இருந்துச்சு. இதுல எந்த காண கிடைக்காத காட்சின்னு சொல்லி நம்ம பாரி சொல்றாருன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சூரியனுடைய கதிர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு கரும்பாறைகளுக்கு நடுவுல சல்லுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்குது. அது அந்த எவ்வியூர்ல இருக்கக்கூடிய அந்த இருளை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பிளந்து அந்த ஒரு ஒளி வர்ற மாதிரி காட்சி அளிச்சிருக்கு. அந்த ஒளி, அதாவது ரெண்டு பாறைகளுக்கு நடுவுல இருந்து வந்து அந்த ஒளி வந்துட்டு ஸ்ட்ரைட்டா நம்ம கபிலருடைய மார்பை வந்து பார்த்தீங்கன்னா தாக்குற மாதிரி தெரிஞ்சிருக்கு. உடனே வந்துட்டு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லார் மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அந்த காட்சியை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறையெல்லாம் அடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க அந்த காட்சியை பார்க்கறதுக்காகவே. அதனாலேயே வந்துட்டு மக்களெல்லாம் வந்து அந்த பாறை மேலே இருக்கக்கூடிய நம்ம கபிலரையும் பாரியையும் அதுக்கு அந்த பக்கத்துல இருந்து வரக்கூடிய அந்த சூரிய ஒளியையும் பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம கபிலர், ஆஹா காண கிடைக்காத காட்சின்னு எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த மாதிரியான ஒரு காட்சி நம்மளால பாத்திரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ வர்ணிக்கிறாரு. அப்பதான் இங்க இருக்கக்கூடிய அந்த ஊர் மக்களெல்லாம் அந்த உச்சிப்பாறையை நோக்கி வர்றக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம பாரி வந்துட்டு கபிலர்கிட்ட வந்து நிக்கிறாருங்க. அப்ப நம்ம பாரி சொல்றாரு, இது வந்துட்டு 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்குமாமா. அதாவது அந்த ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் அந்த சூரியனுடைய ஒளி வாள் மாதிரி வந்துச்சு இல்லையா, வாள் மாதிரி வந்து நம்ம கபிலருடைய மார்பில் தாக்கிச்சு. அந்த ஒரு காட்சி வந்துட்டு 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். இந்த மாதிரி கதிரவன் இந்த வழியா வந்தக்கப்புறமா 2 நாள் கழிச்சு தான் கொற்றவை கூத்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம பாரியும் அங்கிருந்து இறங்குறாரு. அப்புறம் அந்த மக்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரண்மனைக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருக்காரு நம்ம கபிலர். அப்போ அவர் ஒரு விஷயத்த யோசிக்கிறாரு. இந்த கதிரவனை வந்து எப்போ வருவான், எப்படி வருவான், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கணிச்சு வச்சிருக்காங்கல்ல இந்த மக்கள், அதை கண்டு வியக்கிறாரு நம்ம கபிலர். ஏன்னா இந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தான் நிறைய கணிதர்களை வந்து பார்த்தோன்னா வச்சிருக்காங்களாம். அந்த கணிதர்கள் அப்படின்னா எப்போ வந்துட்டு மழை வரும், எப்போ வந்துட்டு புயல் வரும், எப்போ வந்துட்டு எது வரும்னு சொல்லி தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்கள தான் இந்த கணிதர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்கள அதுலேயே சிறந்த ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்களையெல்லாம் இந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தான் வச்சிருப்பாங்க. அதனால தான் அவங்க நீர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்காங்க. அதே மாதிரி வானிலை அறிக்கைகள்லையும் அவங்க எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு காட்டுவாசி கூட்டம், இந்த வேளிர் கூட்டம் இருக்கு இல்லையா, இவங்க வந்து அவ்வளோ பெரிய கணிதர்களெல்லாம் கிடையாது. ஆனால் இவங்க சூரியன் எப்போ வருவான் எப்படி வருவான்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்களே, இதெல்லாம் எப்படிரா சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு நம்ம கபிலர். இப்போ நம்ம பாரி இறங்கி போயிடுறாரு. அடுத்து நம்ம கபிலர் இறங்குறதுக்காக அங்கே வீரர்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா கபிலரை கூட்டு போகிறதுக்காக. ஆனால் நம்ம கபிலர் வீரர்கள் கிட்ட நான் வந்து இன்னும் கொஞ்சம் தெற்கு பக்கமெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு அப்புறமா அரண்மனைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுறாரு. அனுப்பிச்சு விட்டு இவருமே அரண்மனையை நோக்கியே நடந்துகிட்டு இருக்காரு. அவரோட மனசுலலாம் என்ன இருக்கு அப்படின்னா, எப்படிடா இவங்க இந்த வானிலையை கண்டுபிடிக்கிறாங்க, இந்த நேரத்தில் இந்த சூரியன் வந்துட்டு இந்த இடத்துல வருவாங்க அப்படிங்கிறத எப்படி வந்து நம்ம பாரி கண்டுபிடிச்சாருங்கிற நோக்கமே தான். இதுல நம்ம பாண்டிய நாட்டு பெருங்கணியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காராமா. அவர் பேர் வந்துட்டு திசைவேலர் அப்படிங்கிறது தான் அவருடைய பேரு. அவர் வந்துட்டு எந்நேரமும் வானத்தையே பார்த்துக்கிட்டு இருப்பாராம். ஏன்னா வந்துட்டு அந்த பாண்டிய நாட்டில் எப்பப்பெல்லாம் அந்த வானிலை அறிக்கையை அறிவிக்கணுமோ அதுதான் அவருடைய வேலையே. அதனால வானத்தையே பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாராமா. எப்போ ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்குதோ அதை வச்சு உடனே அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத கணிச்சு அரசர்கிட்ட சொல்லக்கூடியது அவர் வேலை. அவருடைய கணிப்பு இது வரைக்கும் தவறானதே கிடையாதாம். அதனால அவரை பத்தி ஏகப்பட்ட பேர் புகழ்ந்து பாடியிருக்காங்களாம். அதாவது இந்த பாண்டிய நாட்டு பெருங்கணியன் திசைவேலருடைய அந்த ஒரு கணிப்பு எப்பவுமே தவறாது அப்படிங்கிற மாதிரியான பாடல்கள் நிறைய வந்திருக்கான். அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இப்போ மட்டும் அந்த திசைவேலர் இருக்கார்ல, அவர் இவர் கூட இருந்திருந்தா என்ன மாதிரி அவர் ரியாக்ட் பண்ணியிருப்பாருன்னு யோசிக்கிறாரு நம்ம கபிலர். பாரி சொன்ன உடனே பாரியை போய் கட்டி தழுவி இருப்பாரு நம்ம அந்த திசைவேலர். ஏன்னா அவர் எந்நேரமும் வானத்தை பார்க்கக்கூடிய ஆளு. ஆனால் நம்ம பாரி கரெக்டான டைம்ல போய் அந்த சூரியன் முன்னாடி நிப்பாட்டின ஆளு. இப்படி ஒரு ஆளை பார்த்தா அவர் இந்நேரம் கட்டி பிடிச்சி அழுதுருப்பாரா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு நம்ம கபிலர். அதுக்கப்புறமா தான் சுயநிலவுக்கே வராரு. ஆனால் அரண்மனை நோக்கி போயிட்டு இருக்கோமே, நாம தெற்கு பக்கம்லாம் போகணும், அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு வரோம் தானே சொல்லியிருந்தோம்னு சொல்லிட்டு இப்போ திரும்புறாரு. அப்படியே அவர் தெற்கு பக்கமாக போகிற போது திடீர்னு ஒரு பொண்ணு வந்து அவரை வழிமறைக்கிறாங்க. ஏமா வழிமறைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாம அந்த பொண்ணு கபிலருடைய கூர்மையான அந்த கண்களே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. கபிலர் வந்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு சைடில் அப்படியே போயிடலான்னு பார்த்தா மறுபடியும் அந்த பொண்ணு வந்து வழிமறைக்கிறாங்க. அட ஏமா நான் என்னமா தப்பு பண்ணேன், என்ன ஏமா வழிமறைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டா, நீ பாரி கூடயே ஃப்ரெண்ட் ஆயிடுவியா, பாரி கூட நட்புறவு கொள்ற அளவுக்கு நீ பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி பொண்ணு கேட்க நம்ம கபிலருக்கு எதுக்கு இவ இந்த மாதிரி கேட்கறா, இவ யாரு என்ன எதுவுமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்படியே தகச்சு போய் நின்றுட்டு இருக்காரு கபிலர். அப்ப அந்த பொண்ணு சொல்றாங்க, உனக்கு பாரியை பற்றி என்ன தெரியும்? பாரி வந்துட்டு என்னதான் வந்து பாலி நகருக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை இருந்தாலும் அது கார் காலத்தில் மட்டும் அவர் போகவே மாட்டாராம். ஏன்னா அவர் போகிற போது தேரில் தானே போகிறாரு. அப்படி அந்த தேர் சத்தம் கேட்டு அந்த காலகட்டத்தில் அந்த மான்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கம் செய்யுமா. ஆனால் அவருடைய தேர் சத்தம் கேட்டால் அது வந்து கலைஞ்சிரும் அப்படிங்கிறதுனாலேயே அந்த பாலி நகருக்கு அவர் தேரில் மட்டும் போக மாட்டாராம் அந்த கார் காலத்தில் மட்டும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கபிலருக்கு ஒரு வெங்காயமும் புரியல. இந்த பொண்ணு எதுக்கு இந்த விஷயத்தை இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கு, இதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி சொல்ல, ஏமா நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லுமா, அதை விட்டுட்டு ஏதோ பேசிட்டு இருக்கியேமான்னு சொல்லி கபிலர் சொல்றாரு. அழகிய பூக்காடாக இருந்த என்னுடைய காதலை இப்படி புயல் காற்றா மாற்றி அடிக்க வச்சிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னம்மா உன்னோட காதலும் நான் கெடுத்தனா, என்னம்மா சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமா நீங்க வந்தக்கப்புறம் தான் என்னுடைய காதலன் மிகப்பெரிய ஒரு புகழை வந்து அடைஞ்சிட்டாரு, எங்க பார்த்தாலும் பெண்கள் அவரை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னுடைய கைகள் தான் அவருடைய தோள்களை வருடிக்கிட்டு இருந்துச்சு, இப்ப பாரியுடைய கைகள் அந்த இடத்துல இருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான், நீங்க வந்ததுனால தான் இதெல்லாம் மாறிச்சுன்னு சொல்ல, யாருமா நீ, யாருடைய காதலிமா நீ அப்படின்னு சொன்ன, நீலன் தான், நீலனுடைய காதலி தான் நான் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்றா. இப்பதான் நம்ம கபிலருக்கு ஒரு பெருமூச்சு விடுறாரு. ஆஹா நீதானாமா அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு புன்னகையுமே செய்யறாருங்க. அப்புறம் நம்ம கபிலர், ஏமா உன்னோட காதலன் பத்தி 4 பொண்ணுங்க நல்ல விஷயமா பேசுறாங்கன்னா நீ மகிழ்ச்சி தானமா அடையணும், அதுல என்னமா வருத்தப்படுறதுக்கு இருக்குன்னு சொல்லி சொல்ல, அது என்னன்னு தெரியல, எனக்கு வருத்தமாக தான் இருக்கு, மற்ற பொண்ணுங்க என் ஆளை பற்றி பேசினாலும் எனக்கு வருத்தமாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த பொண்ணுமே சொல்றாங்க. அன்னைக்கு நானும் என் நீலனும் வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தோம். என்னுடைய மடியில தான் நீலன் படுத்துக்கிட்டு இருந்தான். அந்த சமயத்துல தான் உன்னுடைய தேர் வந்து அந்த இடத்துல நின்றுச்சு. நான் தான் அவன்கிட்ட சொன்னேன், யாரோ ஒருத்தர் தேர்ல வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த கணமே வந்துட்டு அவன் என்னை அப்புறமா பார்க்குறேன்னு சொல்லிட்டு உங்க கூட சேர்ந்து நடக்கறக்க ஆரம்பிச்சிட்டான். என்னுடைய கடைசி முத்தத்தை நீ கொடுக்காம போறியாடான்னு சொல்லி எனக்கும் பயங்கர ஏக்கமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவன் உங்க கூட வர்றதுக்காக அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் உங்களுக்கு காலில் வேற அடிபட்டுருச்சு. நான் பின்னாடி வந்து அவன் எங்கே போகிறான், எப்போ வருவான், அடுத்து எப்போ வருவான்னு சொல்லி கேட்கறதுக்காக வந்திருந்தேன். அப்போது இவருக்கு காலில் அடிபட்டிருக்கு, இவரை நான் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா உன்னை சந்திக்க வரேன்னு சொல்லி என்னை அனுப்பிச்சு விட்டுட்டான். அதுக்கப்புறமா உங்களை தூக்கிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்ல, ஆஹா இவ்வளோ அழகான ஒரு பொண்ணு வந்து கூப்பிட்டு வருமே, என்னை காப்பாத்துறதுக்காக அந்த நீலன் வந்து இந்த பொண்ணை கழட்டி விட்டுருக்கானே அந்த சமயத்துல, ஆஹா அப்படிங்கிற மாதிரி அந்த நீலன் மேல இருந்த மரியாதை மறுபடியும் நம்ம கபிலருக்கு அதிகமாகி இருக்கு. அதுக்கப்புறமா அந்த பரம்பு நாட்டுக்கு வந்தக்கப்புறம் நம்ம கபிலர் அங்கே உட்கார வச்சுட்டாங்கல்ல, அங்கே வந்து அவருக்கு கால் சுளுக்கி இருந்துச்சுல்ல, அப்போ கூட பரம்பு நாட்டுக்கே வந்திருக்காங்க அந்த பொண்ணு. வந்து அடுத்து எப்போ என்னை பார்க்க வருவேன்னு சொல்லி கேட்குறப்போ இந்த மாதிரி இவருக்கு வந்து கால் அடிபட்டிருக்கு, ஆனால் இவரை வந்து கொற்றவை கூத்த பார்க்கறதுக்காக நாங்கள் தான் கூட்டிகிட்டு போயாகணும், எப்படி இருந்தாலும் இன்னொரு 2 நாள் என்னால் உன்னை பார்க்க முடியாது, நான் அங்கே போகணும், எவ்வியூர் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே தூக்கிட்டு போயிருக்காங்க. அப்புறம் அந்த புலிவால் குகையில் வந்து இவரை போய் படுக்க வச்சக்கப்புறம் அந்த பொண்ணு வந்துட்டு பாரிக்கிட்டே போயிட்டாங்க. பாரிக்கிட்டே போய் என்னுடைய காதலன் வந்துட்டு என்னை பார்க்காம கபிலருக்காக கூட போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பாரிக்கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்ல, பாரியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா புலிவால் குகைக்கு அதுக்கப்புறமா தான் வந்தாராம். அதான் வந்து நான் உங்களை தூக்கிட்டு போகட்டான்னு சொல்லி பாரி கேட்டார்ல, அது வந்து இந்த பொண்ணு சொல்லி தான் பாரி அங்கே வந்திருக்காரு. இதெல்லாம் சொன்னக்கப்புறம் தான் நம்ம கபிலருக்கு ஒரு ஷாக்கு. ஆஹா நம்ம நீலன் நம்மளை கூப்பிட்டு வந்தான்னு பார்த்தா பின்னாடி இந்த பொண்ணு நம்மளை கூப்பிட்டு வந்திருக்கு போல அப்படிங்கிற மாதிரி கபிலருக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கு, நாம போற இடத்துலலாம் இந்த பொண்ணு வந்திருக்கு பாரு அப்படிங்கிற மாதிரி. இப்போ இத்தனை விஷயம் அந்த பொண்ணு சொன்னாங்கல்ல, அந்த பொண்ணு வந்துட்டு இதெல்லாம் சொல்லும் போது அழுதுகிட்டே தான் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா தன்னுடைய காதலனை ரொம்ப நாளாவே அவங்க பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, அதனால அழுதுகிட்டே தான் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் அந்த பாரி இருக்கான் பாருங்க, அந்த பாரி அவன் நீலனுக்கு அன்னைக்கு அறுபத்தாங்கோழியெல்லாம் விருந்து வச்சு அப்புறம் கஞ்சியெல்லாம் அவருக்கு ஊட்டி விட்டாராமே, இவ்வளோ பாசத்தை காட்டினா அந்த நீலன் எதுக்கு என்ன தேடி வர போறான், பாரி கூடயே இருந்துருவான் பாரு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு அழுதுகிட்டே சொல்றா. அப்பதான் நம்ம கபிலர் சொல்றாரு, கபிலருக்கு அந்த பொண்ணை பார்க்கும்போது ஒரு மகள் மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. ஆஹா, என்னுடைய மகளே வந்து உட்கார்ந்து பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் அந்த பொண்ணை அவர் பார்த்துட்டு இருந்தாரு. அப்பதான் அவர் சொல்றாரு, நானும் நீலனை ரொம்ப நாளாவே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவன் என் கூட இருக்கிறத விட மயிலா மயிலான்னு சொல்லி ஏதோ ஒரு பொண்ணை பத்தியே தான் பேசிக்கிட்டே இருப்பான். அவளை பார்க்கணும் அவளை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பான் எப்போ பார்த்தாலும். அவளுக்கு அந்த மயிலை மலர்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அதனால தான் இன்னைக்கு காலையில கூட ஒரு பொண்ணு வந்து மயிலை மலரை வந்து வச்சுட்டு போனாங்க. எனக்கு தெரிஞ்சு அவன் கேட்டதுனால தான் அந்த பொண்ணு வந்து வச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த மயிலை மலரை அவளுக்கு நான் சூடணும் அப்படின்னு கூட பேசிட்டு இருந்தான். இந்நேரம் கிளம்பி வந்துட்டு இருப்பான் பாரு அப்படிங்கிற மாதிரி கபிலர் சொல்றாரு. உடனே அந்த மயிலாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஏன் நீலன் வந்து என்னை பார்க்கறதுக்காக வரப்போறான் அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம கபிலர் வந்துட்டு சரி அழாதம்மா அப்படிங்கிற மாதிரி கையை பிடிக்கிறாரு, மயிலாவுடைய கையை பிடிக்கிறாரு. மயிலா இருந்துட்டு ஆனா விடுமையா, நானே ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு கையை உதறி விட்டுட்டு தன்னுடைய சீலையை எடுத்து கண்ணை தொடச்சிக்கிட்டு அப்படியே சந்தோஷத்துல குதிச்சு ஓடுறாங்கங்க.